சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுக்கா கல்லூரில் அமைந்துள்ள எங்களது அம்பாள் திருவிழா மாசி மகத்திலிருந்து ஆரம்பமாகும். பங்குனி மாதத்தில் மாரியம்மன் கோயில் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறும். இதில் தீச்சட்டி எடுப்பவர்கள் தீச்சட்டி எடுப்பார்கள். பால்குடம் எடுப்பவர்கள் பால்குடம் எடுப்பார்கள். தனக்கு எதுவும் கஷ்டங்கள் ஏற்பட்டால் அந்த அம்மனிடம் முறையிட்டு அம்மனுக்கு வேண்டுதல் வைத்து வேண்டுதல் நிறைவேறுவதற்காக தீச்சட்டியும் பால்குடமும் எடுப்பார்கள். அந்த வேண்டுதல் நன்றாக நிறைவேறும். அம்பாளிடம் முறையிடுவார்கள். இதை வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும் இந்த அம்மன் பங்குனி மாதத்தில் ஆரம்ப முதல் செவ்வாய் கோயில் திருவிழாவை செவ்வாய் என்று சொல்வோம். செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறது. காப்பு கட்டுதல் கட்டி 7 நாட்கள் இல்லை 9 நாட்கள் என்று ஒரு கணக்கிலிட்டு திருவிழாவை பெரியோர்கள் நடத்துவார்கள். இதில் இளைஞர்கள் இரவில் கபடி போட்டியும் சிலம்பம் சண்டையும் விளையாட்டாக நடத்துவார்கள். பார்ப்பதற்கு நன்றாக இருக்கும். வெளியூர்களில் இருந்தும் இதில் கலந்து கொள்வார்கள். திருவிழா என்றாலே எங்களுக்கு கொள்ளை பிரியம். ஒவ்வொரு திருவிழா இரவிலும் நடன நிகழ்ச்சிகள், நாடகங்கள், வள்ளி திருமணம், ஹரிச்சந்திர மயான காண்டம், பவளக்கொடி, இந்த மாதிரி நாடகங்கள் வைப்பார்கள். வெகு விமர்சையாக நடக்கும்.